இந்த உலக மனிதர்கள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கிற எல்லா பொருட்களும் சொல்கிறது i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகிலே உள்ள மலைகள் சொல்கின்றன i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடல் அலைகள் முழங்கட்டும் i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீசுகின்ற காற்று சொல்லட்டும் i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெய்கின்ற மழை துளிகளும் முழங்கட்டும் i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாமும் சேர்ந்து சொல்வோம் i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
டாக்டர் ஷேக் அப்துல்லா ஹசரத் அவர்கள் உங்களிடையே சில நிமிடங்கள் பேசுவார்கள். அவர்கள் பேசிய பிறகு 1 கோடி முறை i love Muhammad சமர்ப்பிக்கப்படும் ரசூலுல்லாவுக்கு. அது முடிந்த பிறகு சில நிமிடங்களில் இன்ஷா அல்லாஹ் 6 மணியை ஒரு செகண்ட் கூட கடக்காமல் இந்த கூட்டம் நிறைவடையும். கடைசி வரையில் அனைவரும் இருந்திட வேண்டும் என்று நேசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சுன்னத் ஜமாஅத் கூட்டமைப்பின் சார்பாக மரியாதைக்குரிய ஆலி ஜனாப் அண்ணன் அக்ரம் கான் அவர்களை தலைமையாக கொண்ட தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் ஒருங்கிணைப்பிலே நடைபெற்ற இந்த கண்டன பேரணிக்கு வருகை புரிந்து இந்த நிகழ்விலும் இப்போதும் தொடர்ந்து கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய அருளும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த பெரியோர்களே, இப்படிப்பட்ட கண்டன பேரணி ஏன் நடத்த வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி மதிக்க வேண்டும் என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டினான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களுக்கு அவர்களுடைய உயிரை விடவும் மேலானவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே வாழுகின்ற 200 கோடி முஸ்லிம்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறார்கள். அவர்களை தங்களுடைய உயிரை விடவும் மேலாக விசுவாசிக்கிறார்கள். ஆகவேதான் கூறுகிறார்கள் i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாங்கள் யாரை இறை தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களை i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னால் அது குற்றமா? தங்களுடைய இறை தூதரை நேசிக்கிறேன் என்று கூறுவது கூட இந்த நாட்டிலே அது பாவமா? அப்படி பாவம்தான் என்று யோகி அரசு சொன்னது. அப்படி ஒரு இடத்திலே i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற பேனர் வைக்கப்பட்டதின் காரணத்தினாலே அதற்குண்டானவர்கள் மீது FIR பதிவு செய்து அவர்களை கைதும் செய்தார்கள். இந்த அட்டூழியத்தை எதிர்த்து தான் இந்தியாவிலே பல்வேறு இடங்களில் i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற குரல் ஓங்கி ஒலித்தது. இன்றைக்கு நாம் திரண்டிருப்பது கூட அதற்காகத்தானே. ஒரு தடவை கூறக்கூடாது என்று நீ சொன்னாய் யோகியே, நீ சொன்னாய் ஒரு தடவை கூடாது என்று. இப்போது பார், 1 கோடி தடவைகள் i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறி அவர்களுக்காக சமர்ப்பணம் செய்கின்ற நிலையிலே நாங்களெல்லாம் இருக்கிறோம். இப்படி ஒரு நிலை வந்தவுடன் இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்களில் இளைஞர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அவர்களை எதிர்த்தார்கள். அது மட்டுமல்ல, i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை வீர முழக்கமாக அவர்கள் வெளியிட்டார்கள். எந்த அளவிற்கு தெரியுமா? இந்த வாசகத்தை அவருடைய வீடுகளிலும் ரோடுகளிலும் எழுதி வைத்தார்கள், அவர்களுடைய வாகனங்களில் எழுதி வைத்தார்கள். பெண்களெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார்கள். இது ஏன் இப்ப நீங்க யோசிக்கணும், ஏன் எல்லாருமே சொல்லணும்? இது முஸ்லிம்களுக்கு மட்டும்தானே கோபம் வந்திருக்கணும், அவங்க மட்டும்தானே ஒன்று திரண்டு இதை சொல்லி இருக்கணும். ஏன் எல்லா மனிதர்களும் சமூகம் கடந்தும் கூட ஏன் i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னார்கள், தாய்மார்கள் ஏன் சொன்னார்கள் என்று நீங்க யோசிக்கலாம். காரணம், எல்லோருக்குமே கடமை இருக்கிறது இதை சொல்வதற்கு. காரணம், மனிதர்களுக்கு உண்டான உரிமை என்னவென்று சொல்லிக் கொடுத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெண்களுக்கு உண்டான உரிமைகளை வழங்கியவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவேதான் அந்த பெண்களும் கூட i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அவர்கள் கூறினார்கள். ஏன்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக வந்த நேரத்திலே பெண் குழந்தை பிறந்து விட்டால் உயிரோடு குழி தோண்டி புதைத்தார்கள். அப்படிப்பட்ட கொடூரத்தையே குழி தோண்டி புதைத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நன்றி கடனின் காரணத்தினால் தான் பெண்களும் கூட, மாற்று மதத்தை சார்ந்த பெண்களும் கூட i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னாங்க. பெண்களுக்கு சொத்துரிமை என்று சொன்னது மட்டுமல்ல, அவர்கள் வழங்கினார்கள். அது மட்டுமல்ல, இந்த உடன்கட்டை ஏறுதல் என்று இந்தியாவிலே இருந்ததல்லவா, இது எப்படி மறைந்து போனது? இஸ்லாம் இந்த இந்திய திருநாட்டிற்கு வந்ததுனால் தாங்க இது மறைந்து போனது. ஒரு கணவர் இறந்துட்டா அவரை தீயிட்டு கொளுத்தும் போது மனைவியாக இருந்த பெண்ணையும் கூட அந்த தீயிலே இறக்கி விடுவாங்கங்க. இப்படிப்பட்ட கொடுமை இருந்தது இந்த நாட்டிலே. இஸ்லாம் வந்தது, இந்த உடன்கட்டை ஏறுதல் என்கின்ற கொடுமை மலையேறி போனது. கற்பனை பண்ணி பாருங்க, இஸ்லாம் மட்டும் வரலன்னு வச்சுக்கிறேங்க இந்த நாட்டுக்கு பெண்களுடைய அவலம் எப்படி இருக்கும் தெரியுமா? இதனால் தான் நன்றி கடனாக முஸ்லிம் அல்லாத, முஸ்லிம் சமூகம் அல்லாத பெண்களும் கூட I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அவங்க சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இந்த நாட்டிலே பிறப்பால் உயர்வு தாழ்வு என்று நெறிஞ்சுங்க. உயர் குடியிலே ஒருவன் பிறந்து விட்டால் அவன் உயர்ந்தவன், அவன் எவ்வளவு மோசமானவன் இருந்தாலும் சரி. தாழ்ந்த குடியிலே ஒருவன் பிறந்து விட்டால் அவன் தாழ்ந்தவன் தான், அவன் எவ்வளவு பெரிய நன்னடத்தைக்கு சொந்தக்காரன் இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட நடைமுறையை தகர்த்தெறிந்தார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு 30 கோடி முஸ்லிம்கள் இந்தியாவிலே இருக்கிறார்கள் என்றால் காரணம் என்ன? அடிமைப்பட்டு கிடந்தார்கள். நமக்கு ஒரு விடிவு வராதா என்று ஏங்கி கிடந்தாங்க. அந்த நேரத்தில் தான் இஸ்லாம் வந்தது. ஒரு அறிஞர் சொன்னார் அல்லவா, பல்லாண்டு காலங்கள் பிரிந்திருந்த குழந்தை தன் தாயை பார்த்தவுடன் எப்படி ஆர்வத்தோடு அரவணைத்துக் கொள்ளுமோ அப்படித்தான் துன்பத்திலே துவண்டு கிடந்த இந்த மக்கள் இஸ்லாம் வந்த உடனே ஒரு தாயை போல அரவணைத்துக் கொண்டார்கள். இந்த நாட்டிலே இப்ப முஸ்லிம்களா இருக்கிறோமே, நாமெல்லாம் அரபு நாட்டிலே இருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்களா? இல்லை, இல்லை, நாமெல்லாம் இந்த மண்ணின் மைந்தர்கள். அடக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம், ஏற்றத்தாழ்வு பார்க்கப்பட்டோம். இதையெல்லாம் ஒழித்தது இந்த இஸ்லாம் தான். இதை கொண்டு வந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே தான் எல்லா மனிதர்களும் அவரை நேசிக்கிறார்கள், உலகமே நேசிக்கிறதே. ஐரோப்பியா கண்டத்தில் சில பல்கலைக்கழகங்களுடைய வாசல்ல இந்த உலகிற்கு சட்டங்களை வழங்கியவர்கள் என்ற பெயர் பட்டியல் இருக்குங்க. அந்த பெயர் பட்டியல முதலாவது பெயர் யார் தெரியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பல்கலைக்கழகம் நடத்துவது முஸ்லிம்கள் அல்ல, வேற்று மதத்தை சார்ந்தவர்கள். ஆனால் உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்திற்கு சட்டத்தை வழங்கிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகம் நேசிக்கத்தானுங்க செய்யும். சரி, சில பேர் ஏன் அதை எதிர்க்கிறாங்க நீங்க கேட்கலாம். காரணம், அவர்களுடைய பிழைப்பிலே மண்ணள்ளி போட்டது இந்த இஸ்லாத்துடைய கொள்கையை தான். ஏன்னா பிறப்பை வைத்துக் கொண்டு பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தது அந்த கூட்டம். நீ இப்படி பிறந்தியா, நீ உயர்ந்தவன், நீ இப்படி பிறந்தியா, நீ தாழ்ந்தவன். இதை அழித்தது இஸ்லாம். இவர்களுக்கு ஆபத்து என்பதால் தான் இஸ்லாத்தை எதிர்க்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சமத்துவத்தையும் சகோதரத்தையும் கொண்டு வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்கு பிடிக்கலையே, நம்முடைய பிழைப்புக்கே இவங்க கை வச்சிட்டாங்களே, ஆபத்தை உண்டாக்கிட்டாங்களே அப்படிங்கிற ஒரே காரணம் தான். ஆகவே இன்னைக்கு உலகமே அவர் நேசிக்கிறது என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உலகமே பயன் அடைந்திருக்கிறது என்கின்ற உண்மைதான். அதனால நாம் இன்றைக்கு சொல்கிறோம் i love Muhammad. நாம் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு முஸ்லிம்கள், குறிப்பாக எல்லா முஸ்லிம்களும் அவருடைய உடம்பிலே ஓடுகின்ற இரத்தம் சொல்லுகிறது i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுடைய நாடி நரம்புகள் சொல்கிறது i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய எலும்புகள் சொல்கிறது i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய உடம்பிலே இருக்கிற ஒவ்வொரு அணுவும் சொல்கிறது i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், அவர்களால் தான் சுய மரியாதையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் மட்டுமல்ல, இந்த உலக மனிதர்கள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கிற எல்லா பொருட்களும் சொல்கிறது i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகிலே உள்ள மலைகள் சொல்கின்றன I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடல் அலைகள் முழங்கட்டும் I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீசுகின்ற காற்று சொல்லட்டும் I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெய்கின்ற மழை துளிகளும் முழங்கட்டும் i love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாமும் சேர்ந்து சொல்வோம் I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.